தமிழகத்தில் நடந்த பல்வேறு நிகழ்வுகளை சுருக்கமாக பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே குப்பை கிடங்கில் ஏற்பட்ட தீ விபத்தால் அப்பகுதி புகைமண்டலமாக சூழ்ந்துள்ளது. ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் சேகரிக்கப்படும் குப்பைகள் தட்டான்குட்டை நகராட்சி குப்பை கிடங்கில் கொட்டப்படுகிறது. இந்நிலையில் அங்கு நேற்று திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டது. இதில் அப்பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காட்சியளித்தது. இதனால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் மிகுந்த அவதிக்குள்ளாயினர். கரூர் அருகே தனியார் பஞ்சு தயாரிக்கும் தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமடைந்தன. வெள்ளியணை அடுத்த ஒத்தையூரில் தனியாருக்கு சொந்தமான பஞ்சு தயாரிக்கும் ஆலை உள்ளது. இங்கு நேற்று திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டது. இதுகுறித்து தகவலறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் பல மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். எனினும் தீயில் இருபத்தைந்து லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமடைந்தன. வெப்பம் தணியவும் மழை வேண்டியும் தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள கால பைரவர் கோவிலில் சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. தமிழகம் முழுவதும் கடந்த சில வாரங்களாகவே வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் வெயிலின் தாக்கம் குறையும் மழை வேண்டியும் கும்பகோணம் அரசு கும்பகோணம் அருகே அம்பாசமுத்திரத்தில் உள்ள பழமை வாய்ந்த சப்தகரீஸ்வரர் பைரவர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. இதில் சுவாமிக்கு நூறு கிலோ பழங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. நாகை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே உள்ள அகஸ்தீஸ்வரர் கோவிலில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறை அடுத்த கடக்கம் கிராமத்தில் பழமை வாய்ந்த அகஸ்தீஸ்வரர் ஆலயம் உள்ளது. இக்கோவில் புனரமைப்பு பணிகள் அண்மையில் முடிவடைந்தன. இதையடுத்து நேற்று இக்கோவிலில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தேனி அருகே அதிமுகவினரிடம் ஏற்பட்ட கோஷ்டி மோதல் காரணமாக இரண்டு பேர் காயமடைந்தனர். போடியில் நேற்று முன்தினம் அமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வேட்புமனு தாக்கல் செய்ய ஊர்வலமாக சென்றபோது அதிமுகவினரிடையே மோதல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் குமர குருதாஸ் உட்பட இரண்டு பேர் காயமடைந்தனர். இதையடுத்து குமரகுருதாஸ் ஆதரவாளர்கள் மீது தாக்குதல் நடத்திய அம்மாசி மீது நடவடிக்கை எடுக்க கோரி பழனிச்செட்டிப்பாளையம் காவல் நிலையத்தில் ஏராளமானோர் முற்றுகையிட்டனர்.